Hi viewers, welcome to Namathu illam. இன்றைக்கி நம்ம தை அமாவாசை நாள் நேரம் இதை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஏன் முன்னோர் வழிபாடு அவசியம் செய்ய வேண்டும், முன்னோர் வழிபாடு செய்யும் நேரம், வழிபாட்டு முறை இதை பற்றியெல்லாம் பார்க்கலாம். தை அமாவாசை அன்று நமது முன்னோர்களுக்கு திதி தர்ப்பணம் இதெல்லாம் செய்வதன் மூலம் அவர்களின் ஆன்மா சாந்தியடையும், அவர்களின் ஆசியும் புண்ணியமும் 16 வகை செல்வங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நம்ம வீட்டு வாசலில் அந்த பசியோடும் தாகத்தோடும் காத்து கொண்டிருக்கின்ற அந்த ஆன்மாக்களுக்கு நம்ம படையலிட்டு இந்த தர்ப்பணம் எள் தண்ணீர் இறைத்து கொடுப்பதன் மூலம் நிச்சயமாக அவர்கள் சந்தோஷம் அடைவார்கள். நமது பித்ருக்கள் மிகவும் சக்தி வாய்ந்தவர்கள். அதனால் அவர்கள் மனம் மகிழ்ந்து செய்யக்கூடிய அந்த ஒரு ஆசீர்வாதம் போதும். நிச்சயமாக உங்கள் தலைமுறை தலைமுறையினரும் சந்தோஷமாக வாழலாம். அந்த 16 பேர்களும் பெற்று நீங்கள் வாழ முடியும். அப்பேற்பட்ட இந்த தை அமாவாசை எப்பொழுது முன்னோர் வழிபாட்டிற்குரிய நேரம் இதை பற்றியெல்லாம் இந்த பதிவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை திதி மறைந்த நமது முன்னோர்களுக்காக விரதம் இருந்து வழிபடுவதற்குரிய நாளாகும். அன்றைய தினம் நம்முடைய முன்னோர்களின் பசியும் தாகமும் அதிகரிக்கும். அதனால் அந்த பசியை போக்க கருப்பு எள் கலந்த தண்ணீரை நம்ம தர்ப்பணம் செய்ய வேண்டும் என்றும், அவ்வாறு செய்தால் அவர்களின் பசி அடங்கி நமக்கு ஆசிகளை வழங்குவார்கள், அவர்களுக்கு முக்தியும் மோட்சமும் கிடைக்கும் என்றும் சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த அமாவாசை தோறும் நம்ம ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் நமது முன்னோர்கள் நின்று கொண்டு அந்த எள் தண்ணீர் பெறுவதற்காக காத்து கொண்டிருப்பார்களாம். அதனால் நம்ம அன்றைக்கு அவர்களுக்குரிய அந்த வழிபாட்டை அந்த திதி தர்ப்பணத்தை செய்யாமல் நம்ம இருந்தோம் அப்படின்னா நமது முன்னோர்கள் மிகவும் ஏமாற்றத்துடன் திரும்பும் பொழுது அது முன்னோர்களின் கோபத்தையும் சாபத்தையும் நம்மளுக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தும். அப்படி இருந்தால் நம்ம வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் கண்டிப்பாக ஏற்படும். இந்த மாதிரிலாம் இல்லாமல் இருப்பதற்கு, அந்த முன்னோர்களின் ஆன்மா சாந்தி அடைவதற்கு, அவர்கள் மனம் மகிழ்வதற்கு கண்டிப்பாக இந்த அமாவாசையில் நீங்கள் உங்கள் முன்னோரை நினைத்து நீங்கள் வழிபாடு செய்யுங்கள். இந்த மாதிரி நீங்கள் செய்வதன் மூலம் அவர்களின் ஆசி பெற்று உங்களுக்கு அந்த திருமண தடை நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், வறுமை, அந்த நோய் நொடிகள், கடன் தொல்லை போன்ற பிரச்சனைகள் நீங்கி நீங்கள் செய்த அந்த கர்ம வினைகளும் தெரிந்தும் தெரியாமல் செய்த பாவங்களும் கண்டிப்பாக நீங்கி உங்கள் முன்னோர்களின் ஆசீர்வாதத்தால் உங்கள் வீட்டில் சகல விதமான ஐஸ்வர்யங்களும் பெருகும். 16 பேரும் பெற்று வாழலாம். உங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் அது புண்ணியத்தை சேர்க்கும். மாதந்தோறும் இந்த அமாவாசை திதி வந்தாலும் தை, ஆடி மற்றும் புரட்டாசி மாதங்களில் வரும் 3 அமாவாசைகள் மிக மிக முக்கியமானதாக கருதப்படுகின்றது. நீங்கள் மற்ற அமாவாசைகளில் விரதம் இருந்து முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க தவறி இருந்தாலும் இந்த 3 அமாவாசைகளில் கண்டிப்பாக முன்னோர் வழிபாட்டினை நீங்கள் மேற்கொள்ள வேண்டும் அப்படின்னு சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டிருக்கின்றது. இந்த 2025 தை அமாவாசை நாள் நேரம் பார்த்தீங்கன்னா ஜனவரி மாதம் 28ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு 8:10 அமாவாசை திதி ஆரம்பித்து 29ஆம் தேதி மறுநாள் புதன்கிழமை இரவு 7:21 வரைக்கும் இந்த அமாவாசை திதி இருக்குது. முழுமையான அந்த அமாவாசை என்னைக்கு நீங்கள் முன்னோர் வழிபாடெல்லாம் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 29ஆம் தேதி ஜனவரி மாதம் 29ஆம் தேதி புதன்கிழமை தான் நம்ம முன்னோர் வழிபாட்டை வந்து நீங்கள் செய்வதற்குரிய நாளாகும். இந்த ராகு காலம் பார்த்தீங்கன்னா அந்த புதன்கிழமை மதியம் 12 to 1:30, யமகண்டம் காலை 7:30 to 9. இந்த நேரத்தில் நீங்கள் அந்த முன்னோர் வழிபாடோ படையலோ திதியோ தர்ப்பணமோ நீங்கள் கொடுக்கக்கூடாது. அதையும் வந்து நீங்கள் வந்து பார்த்து கொள்ளுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த புண்ணிய நதிக்கு உங்களால் சென்று உங்கள் முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்ய முடியும் அப்படின்னா அன்றைக்கு சூரிய அந்த உதயமான நேரத்தில் நீங்கள் போய் அங்கே இருக்கிற மாதிரி பார்த்துக்கிறங்க. சூரிய உதயத்தில் தான் நம்ம தர்ப்பணம் வந்து கொடுக்கணும். சூரிய உதயத்திற்கு முன்பாக தர்ப்பணம் வந்து கொடுக்கக்கூடாது. அதனால் நீங்கள் காலையில் அங்கே வந்து இருப்பது மாதிரி பார்த்து கொள்ளுங்கள். புண்ணிய நதிக்கு சென்று நீங்கள் வந்து தர்ப்பணம் கொடுப்பது உங்களுக்கு சிறப்பான பலன்களை வந்து பெற்று கொடுக்கும். இந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக புனிதமான காரியமாக பார்க்கப்படுகின்றது. அதுவும் இந்த நீர்நிலைகளுக்கு அருகில் இருக்கும் புனித தலங்களில் இவற்றை செய்வது மிக மிக விசேஷமானதாகும். காசி, ராமேஸ்வரம், ஹரித்வார், திரிவேணி சங்கமம் இந்த மாதிரி கூடு துறைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது மிக மிக விசேஷ பலனை கொடுக்கும். அன்றைய தினம் உங்கள் முன்னோர்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி எள் தண்ணீர் இறைத்து தர்ப்பணம் செய்வதன் மூலம் அவர்களுக்கு அந்த உணவும் தண்ணீரும் கிடைத்து அவர்களின் பசி நீங்கி திருப்தி அடைகிறார்கள். இதனால் மனம் மகிழ்ந்து உங்கள் அந்த சந்ததிகளை வந்து அந்த ஆத்மாக்கள் வாழ்த்தி மகிழ்ந்து செல்கின்றன. இது வந்து உங்களுக்கு வேறு எது செய்தாலும் இந்த ஆசீர்வாதத்தையும் நீங்கள் இந்த புண்ணியத்தையும் பெறவே முடியாது. கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் அந்த முன்னோர்களின் ஆசீர்வாதத்திற்கு ஈடாகாது. அதனால் கண்டிப்பாக நீங்கள் புண்ணிய நதிகளுக்கு சென்று உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுங்க. இந்த மாதிரி புண்ணிய நதிகளுக்கு புண்ணிய இடங்களுக்கு உங்களால் செல்ல முடியலை அப்படின்னா உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த ஆற்றங்கரை ஓரங்கள் இந்த மாதிரியான இடத்துலையாச்சும் உங்கள் முன்னோர்களுக்கு வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து அந்த தர்ப்பணத்தை வந்து கொடுத்து விட வேண்டும். தர்ப்பணம் கொடுத்த பிறகு நம்ம வீட்டில் விரதம் இருந்து அவர்களுக்கு பிடித்த அந்த உணவுகள் சைவமாகத்தான் அன்று வந்து சமைக்க வேண்டும். அவர்களுக்கு பிடித்த உணவுகளை நம்ம வந்து சமைத்து வீட்டில் வந்து அவர்கள் படம் இருந்துச்சு, ஃபோட்டோ இருந்துச்சுன்னா அதுக்கு பூக்களால் அலங்காரம் செய்து நீங்கள் வந்து இந்த படையல் இட்டு வழிபாடு செய்ய வேண்டும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக காக்கைக்கு உணவு அளித்த பிறகு தான் நீங்கள் வந்து சாப்பிடணும். காக்கை வந்து உணவு எடுக்காமல் நீங்கள் வந்து சாப்பிடக்கூடாது. அதனால் கண்டிப்பாக அந்த காகத்திற்கு உணவு வைப்பது அப்படின்றது மிக மிக அவசியம். முன்னோர் வழிபாட்டில் அந்த காகம் வந்து சாப்பாடு எடுத்துச்சு அப்படின்னா தான் உங்கள் முன்னோர்களே அந்த காகம் வடிவில் வந்து உங்களது அந்த வழிபாட்டை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள் அப்படின்றது அர்த்தம். அதனால் கண்டிப்பாக நீங்கள் வந்து காக்கைக்கு வந்து சாப்பாடு வைங்க அன்னைக்கு. அதுக்கப்புறம் உங்களால் முடிந்த அந்த தான தர்மங்களை நீங்கள் வந்து செய்ய வேண்டும். நீங்கள் வந்து அந்த புண்ணிய நதிக்கரைக்கெலாம் போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக அங்கே இருக்கக்கூடிய அந்தணர்கள், ஏழை எளியவர்களுக்கு நீங்கள் அந்த காய்கறி, பச்சரிசி இந்த மாதிரியான பொருட்களை வந்து தானம் செய்யுங்க.
அதே போல் பசுமாட்டிற்கு தானம் செய்யலாம். ஏழை எளியவர்கள் கஷ்டப்படுபவர்களுக்கு தானியங்கள் வாங்கி கொடுக்கலாம். இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் எப்படி தானம் செய்வது, என்னெல்லாம் வந்து பண்ணலாம் அப்படின்றதெல்லாம் நம்ம வீடியோ வந்து அடுத்தடுத்து வரும். கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்களால் முடிந்தால் தயிர் சாதம் கூட நீங்கள் வந்து வாங்கி கொடுக்கலாம். இந்த மாதிரி உணவு அளிப்பது, அன்னதானம் அப்படின்றதான் முன்னோர் வழிபாட்டில் மிக மிக முக்கியமானது. இதன் மூலம் உங்கள் முன்னோர்களின் ஆத்மா வந்து ரொம்பவே வந்து சந்தோஷப்படும். நம்ம பேரை சொல்லி நம்ம சந்ததியினர் வந்து 4 பேர் பசியை வந்து போக்குவது அப்படின்றது அவங்களுக்கு ஒரு பெரிய நிம்மதியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கும். உங்களுக்கு வந்து அந்த பித்ரு தோஷங்கள், பித்ரு சாபங்கள் இதெல்லாம் இருந்தாலும் அவை அனைத்தும் நீங்கிவிடும். இந்த தை அமாவாசைக்கு நீங்கள் செய்யக்கூடிய இந்த முன்னோர் வழிபாடு கண்டிப்பாக உங்கள் குலத்தையும் உங்கள் வம்சத்தையும் விருத்தியடைய செய்து வளமோடு வாழ செய்யும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் உங்கள் கடமையை நீங்கள் முன்னோர்களுக்கு செய்யுங்க. அவங்க எந்த பலனையும் எதிர்பார்க்காமல் உங்களுக்கு ஆசீர்வாதத்தையும் அந்த சகல விதமான ஐஸ்வர்யங்களையும் உங்களுக்கு வாரி வழங்குவார்கள். அந்த முன்னோர் கடன் மட்டும், எந்த கடன் இருந்தாலும் முன்னோர் கடன் மட்டும் இருக்கக்கூடாது. அது வந்து ஒவ்வொரு மனிதனின் வாழ்க்கையில் நம்ம வந்து கஷ்டப்பட்டாலும் இந்த ஒரு கடமையை மட்டும் செய்ய தவறாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் எந்த அமாவாசைக்கு செய்யாட்டாலும் இந்த அற்புதமான தை அமாவாசையை தவற விடாமல் ஒரு சின்ன எளிய ஒரு திதி தர்ப்பணத்தையாவது செஞ்சு உங்கள் வீட்டில் படையலிட்டு உங்கள் முன்னோரை வந்து சந்தோஷப்படுத்துங்கள். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய புண்ணியம் வந்து கிடைக்கும். உங்கள் வீட்டில் தடைப்பட்ட அந்த சுப காரியங்கள் அனைத்தும் நல்ல விதமாக நடக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். Thank you.